நேத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா பேசிய உரை வந்துட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது திமுகவினர் கொண்டாடும் விதமாக பெரிய அளவில் வந்துட்டு ஒரு மாசா ஸ்பீச் எல்லாம் கொடுத்திருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
பாவம் எவனோ எழுதி கொடுத்தது, அப்படியே படி, கொஞ்சம் தண்ணியை குடி, நிகழ்ச்சியை முடி. இதை தாண்டி சொல்கிறதுக்கு அங்கே எதுவுமே இல்லை. அந்த முதலமைச்சர் பேசக்கூடிய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமாவது புதுசாக எதாவது இருக்கா தலைவா? பேசுனதே எப்படிங்க பேசிட்டே இருப்பார் ஒருத்தர். OUT OF CONTROL, அண்ணன் கொடுத்த புது தலைப்பு அதுதான். நான் ஒத்துக்கிறேங்க, திமுக OUT OF CONTROL. எதில்? சட்ட ஒழுங்குல OUT OF CONTROL, அமைச்சர்கள் வாயை திறந்து அசிங்கமாக பேசுறதுல OUT OF CONTROL, ஊழலில் OUT OF CONTROL, பெண்கள் பாதுகாப்பு OUT OF CONTROL, இன்னைக்கு கஞ்சா பழக்கமான மாநிலம் மாறிடுச்சுல அதில் OUT OF CONTROL, இன்னைக்கு மாணவர்கள் வாழ்க்கையில மீனவர் வாழ்க்கையில எதுலையுமே அக்கறை இல்லாமல் இருக்காங்க, அதனால out of control. Out of control தான். ஆனால் இவங்க ஆட்சியே டோட்டல் OUT OF CONTROL போகுதுன்றதை நான் பதிவு பண்ணுறேன்.
இல்லை, OUT OF CONTROL பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையாக மத்திய அரசை விமர்சிச்சு தானே இங்கே பேசியிருக்காரு. எப்பயுமே மத்திய அரசு நாங்கள் தான் வெறுக்கிறோம், எதிர்க்கிறோம் அப்படின்ற ஒரு கருத்தோட தானே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கருத்து திணிக்கிறாரு இங்கே மக்களிடத்துல.
அதாவது திமுகவில் அண்ணன் ஸ்டாலின் ஒரு கருத்து சொல்றாரு, திமுகவுடைய போர் என்ன தெரியுமா? நான் சொல்றேன், யோ நீ நடத்துறது போர் இல்லையா, திமுகவே போர், ரொம்ப போர் அடிக்குது. வர வர திமுக பேசக்கூடிய பேச்சும் முதலமைச்சர் ஆரம்பிச்சு கட்சிக்காரங்க பேசுற பேச்செல்லாம் போர் அடிக்குது. இல்லைன்னா காது கொடுத்து கேட்க முடியல. கடவுள்கிட்ட வேண்ட வேண்டியதா இருக்கு, கடவுளே ஒன்று அவன் வாயை பிடிங்கிரு, இல்லை எங்க காதை பிடிங்கிரு, கேட்க முடியலங்க. பச்சை பச்சையா பேசுறதை தாண்டி திமுக காரங்க எதையும் பேச மாட்டானுங்க. அவன் இன்னொன்று சொல்றாரு முதலமைச்சர், நாங்க எந்த ஷாக்கும் பயப்பட மாட்டோம், அமித்ஷாக்கும் பயப்பட மாட்டோம், எந்த ஷாக்கும் பயப்பட மாட்டோம். யோ, ஷா வந்ததுக்கு தான் ஷாக்காகி உட்காந்துருக்கிறீங்க. நீங்க வந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பற்றி கருத்து சொல்வதற்கெல்லாம் இன்னும் தகுதி இருக்குங்க. ஒரு உள்துறை அமைச்சராக இருந்து பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொடுத்து, எங்க ஆளுங்கெல்லாம் chanakyaa ர்கள்ங்க, எங்க ஆளுங்கெல்லாம் பெரிய தலைவர்கள்ங்க, இந்தியா முழுவதும் போற்றப்படுகிற தலைவருங்க, தமிழ்நாடை தாண்டின ஸ்டாலின் ஐயாவை யாருன்னு தெரியுமாங்க? சும்மா ஏதோ ஒன்று பேசுறது. நான் பகிரங்க சவால் விடுகிறேன், சவால். யோ உன் ஆட்சியே திவால், ஆட்சியை திவால நடத்திக்கிட்டு நீலாம் எப்படி சவால் விடலாம்? என்ன தைரியத்துல தர்க்கம் பண்றீங்க? ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு விஷயம் தெரியல, அதிகாரத்தை எப்படி வந்து மக்களுக்கு பயன்படுத்தணும்னு தெரியல, அதிகார துஷ்பிரயோகம் பண்ண சொல்லுங்க, மொத ஆளா வருவான் திமுக காரன். போய் அடிக்கிறது, உதைக்கிறது, ஆளுங்கட்சிக்காரன் வச்சு அராஜகம் பண்றது, வயசானவங்களுக்கு பிரச்சனை உண்டாக்குறது, குழந்தைகளுக்கு ஒரு பிரச்சனையை உண்டாக்குறது, எல்லாருமே பாருங்க பரபரப்பாவே இருக்கும். ஆனா இவன் அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி பறக்கிறான். ஷாக் அடிக்குதுன்றான் ஒரு பேச்சாளர், ஒரு பேச்சாளர் அம்மா வருது அசிங்கமா பேசுது, எஃப்ஐஆர் இதுக்கு சமன்றாரு, போலீஸ்காரனை திட்டுறாங்க அசிங்கசிங்கமா. ஆளுங்கட்சின்னு இப்படி அங்கே பேசுறது? வீட்டில் யாராவது கேட்க முடியுதாங்க காது கொடுத்து? இவங்கெல்லாம் வந்து அந்த வைலண்ட் கண்டென்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஏ கண்டென்ட், அது போன்று பார்க்க முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த நான் யாரையும் பார்த்து அழுகவில்லை, நான் அழுவ மாட்டேன், காலில் விழுவ மாட்டேன் முதலமைச்சர் சொல்றாரு. அண்ணன் வடிவேல் படம் தான் ஞாபகம் வருது எனக்கு. ஏய் வீட்டுக்கு வாடா, நீ முடிஞ்சா ஏய் வீடு எங்கன்னு சொல்றா, நீயே கண்டுபிடிச்சி வாடா. அண்ணன் வடிவேல் ஒரு ஓடுவார் பாருங்க, சுந்தர்சி அண்ணன் வடிவேல் ஒரு காமெடியில, அந்த காமெடி போல நீங்க முதலமைச்சர் நான் அழுவல, நான் புலம்பல, இந்த ஆட்சி வந்து மானமுள்ள ஆட்சி, ஈனமுள்ள ஆட்சி. ஏங்க பொய் சொல்லிட்டே இருக்கார். திடீர்னு கட்சியை பற்றி ஆட்சியை பற்றி பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. பார்க்கவே ரொம்ப வேதனையா இருக்கு. முதலமைச்சர் கடைசியா ஒரு கருத்தெல்லாம் சொல்றாரு, தமிழ் வெல்லும், தமிழ்நாடு போராடும். போராடி தாங்க இருக்கோம், தமிழக மக்கள் போராடிட்டு தான் இருக்காங்க.
மத்தியிலிருந்து எத்தனை படைகள் வேணாலும் வர சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். இங்க இருந்து தமிழ்நாடு எதுக்குமே அடிப்பணியாது அப்படின்னு சொல்றாங்களா? உங்களோட கருத்து என்ன சார்?
நீங்க தான் ஏங்க, நாங்க எங்கங்க அடிப்படை சொன்னோம்? அடிப்படையில உங்களை நாங்கள் அடிப்படையெல்லாம் சொல்லலை, ஆட்சி நடத்துங்கன்னு சொல்றோம். ஏங்க தப்பு பண்ண கேள்வி கேட்போங்க, ஊழல் பண்ண சட்டையை பிடிப்போங்க. இதுதாங்க பாஜகவோட கான்செப்ட். நீங்க எங்களை மாறணும்னு நினைக்காதீங்க, நீங்க மாறுங்க, நீங்க மாறுங்க, இல்லை மாற்றப்படுவீங்க. இதுதான் எங்களோட டார்கெட். திமுக என்கிற அந்த உருட்டு கட்சி, அந்த உதவாத ஒரு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவை ஒழிச்சு கட்டுறது தான் எங்கள் வேலை. இந்திய அளவில் காங்கிரஸ் இன்னைக்கு பல்வேறு ஊழல் புகாரில் சிக்கி சீரழியுது, திமுக தமிழ்நாட்டில் சிக்கி சீரழியுது. இவங்க சீரழியாத இடமே இல்லை. மக்களை சீரழிக்கலான்னு இவங்க வந்தாங்க, கடைசியில் இவங்கெல்லாம் இன்னைக்கு சீரழிந்து நிற்கக்கூடிய காட்சிகளை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. விரைவில் இந்த திமுக ஆட்சி முடிவு வரணும், முடிவு கட்டப்படணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒரே வேண்டுதல்.
மத்தியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அசிங்கமா இழிவாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி தர்மேந்திரனை குறிப்பிட்டு பேசுறாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அமைச்சர்கள் அசிங்கமா பேசுறாரு, எந்த அமைச்சர் சொல்றாருன்னு தெரியல. அவர் அமைச்சர்கள் சொல்றாரா? பச்சை பச்சையா பேசுறதுல காம்படிஷன் வச்சா அவங்க அமைச்சர்கள்லாம் ஈக்குவலா ஓடுவாங்க. எங்க அமைச்சர்கள் எங்க அசிங்கமா பேசுறாங்க? தமிழர்கள் வந்து இப்போ நாகரிகம் இல்லாதவர்கள், அது அப்பயே பச்சை பொய்ன்னு மக்களுக்கே தெரிஞ்சிச்சு. இன்னும் ஏங்க உருட்டிட்டே இருக்கீங்க? பொன்முடி அண்ணன் பேசுன ரீல்ஸை போடவா நானு? அண்ணன் ஏவா வேலு பேசுன போடவா? அண்ணன் நேரு பேசுன போடவா? இவங்கெல்லாம் அசிங்கமா பேசிக்கிட்டு நாங்கள் ஏதோ அசிங்கமா பேசணுன்ற மாதிரி ஒரு சித்தரிப்பை உருவாக்குறாங்க. இன்னொன்று, தமிழக மக்களுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாலும் தமிழக மக்கள் அழுகுறாங்கன்ற மாதிரிலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் முதலமைச்சர் சொன்னார். முற்றிலும் பொய். நாங்கள் சொன்னது இவனுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாலும் இவனுக்கு அழுது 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 மட்டும் நிற்கிறானே தவிர மக்களுக்கு எதுவும் சொல்ல மாட்டானே, மக்கள்கிட்ட போய் அழுது வேஷம் போடுறானே அப்படின்றதான் கேட்குறமே தவிர மக்கள் மீதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் அலிகேஷன்ஸ் வைக்காது. இவங்க மேல இருக்கக்கூடிய அலிகேஷன்ஸை காப்பாத்துறதுக்கு, இவங்க தப்பிச்சு ஓடுறதுக்கு மக்கள் மேல நாங்கள் ஏதோ சொன்னது போல ஒரு தேவையில்லாத நாடகத்தை கட்டமைக்கிறான். இது முற்றிலும் தவறு. திமுக காரர்கள் சூடு சொரணை இருக்காங்க. எத்தனை நாள் தாங்க பொய் சொல்வீங்க? எழுதி கொடுக்குறவங்க என்னன்னு தெரியல, ஸ்டாலின் அண்ணன் மேல காண்டான்னு தெரியல, தப்பு தப்பா எழுதி கொடுத்து அனுப்புறான். அண்ணன் அதை பார்த்து பார்த்து தப்பு தப்பா படிக்கிறாரு. குலக்கல்வி திட்டத்தை பத்தி இன்னைக்கு அண்ணன் அவர்கள் பெரிய காட்டமா பேசிட்டு இருக்காரு. என்ன தகுதியா இருக்கு உங்களுக்கு? அப்படியே ஆச்சரியமா இருக்கும், அதிர்ச்சியா இருக்கும் இவருக்கு. உங்க ஆட்சியை பார்த்தா எங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கு. நான் கம்முன்னு இல்லையா? அந்த திட்டத்தில் உள்ள நல்ல சார அம்சங்கள் எவ்வளோ இருக்கு? அப்படியே ஒரு அப்படியே கல்லூரி என்கிற சாலைகளை கொண்டு போவாராம். இங்கே கஞ்சா பழக்கம் அங்கங்கே ரோட்ல நாரி கிடக்குது. இன்னைக்கு கல்லூரி மாணவர்கள்லாம் குடிச்சிட்டு கும்மால் அடிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ஆட்சியாளர்களால் உருவாக்கப்பட்டிருக்குது. இன்னும் எங்களுக்கு என்னவோ படிப்பை சொல்லி கொடுத்து எங்களெல்லாம் பெரிய கலெக்டர் ஆகினது போல இவங்கெல்லாம் வந்து வசனம் பேசிட்டு இருக்காங்க. இவன் குடும்பம் நல்லா இருக்கு, இவன் குடும்பத்தில் இருக்கவன் ஃபாரின் போகிறான், யூஎஸ் போகிறான், யூகே போகிறான், பல மொழி படிக்கிறான். அதெல்லாம் வந்து அது எங்கள் குடும்பம்ன்றான். ஆனால் எங்கள் வீட்டு பிள்ளை மும்மொழி படிக்கணும்னு சொன்னால் அதை வந்து திணிப்புன்னு சொல்கிறான். யோ, ஒரு மொழியை படிக்கணும்னு சொன்னால் திணிப்புன்ற, அப்புறம் மக்களை மாணவர்களை வந்து படிக்க வைக்கணுன்ற.
படிக்க வைக்கிறது நாங்க, பழைய டைலாக் தான் இருந்தாலும் சொல்றோம், குடிக்க வைக்கிறது இவங்க. இவன் என்னவோ வந்து எங்க குடியை காப்பாற்ற போறோம்னு பேசிட்டு இருக்கான். குடி கெடுத்த ஒரு கட்சி திமுக, என் மக்கள் வாழ்வை கெடுத்த கட்சி திமுக.
ஸோ தினந்தோறும் ஸ்டாலின் அவர்கள் மேடையில் பேசும்போது பார்த்தீங்கன்னா மாசா பேசிட்டு வந்துருக்காரு. அந்த வகையில் இன்னைக்கு பேசும்போது பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா திட்டத்தை வந்துட்டு மனசாட்சி உள்ளவர்கள் யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அது வந்துட்டு மத்திய அரசு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள பாரம்பரியமாக அதிலேயே உட்கார வைக்க பார்க்கிறது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
மனசாட்சி உள்ளவங்க பேச மாட்டாங்களா? அப்ப நீ விடு தலைவா, மனசாட்சி உங்களுக்கு எவ்வளோ தூரம், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ஏங்க, அந்த மத்திய அரசு கொண்டு வந்த விஸ்வகர்மா திட்டத்தை பொறுத்தவரை நீங்க அதில் இருக்கக்கூடிய சாராம்சங்கள் என்னன்னா, அதில் இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்களுக்கு நாங்கள் ஸ்டைஃபன் கொடுத்து அதுக்கான ட்ரைனிங் கொடுத்து பிளேஸ்மெண்ட் தரோம். உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நீங்கள் சார் இன்ட்ரெஸ்ட் இருக்க ஒருத்தனை அவன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு போக விட மாட்டீங்க. நாங்கள் ஒரு மொழியை கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்டாக இருக்கோம், அதுலேயும் வந்து கெடுக்குறீங்க. ஏன் பீப்புள்ஸ் இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிராக செயல்படுறீங்க? நாங்கள் இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது இதுலனா திமுக ஆட்சி ஒழிக்கிறதுல மக்களும் நாங்களும் கூட்டணி சேர்ந்து இன்னைக்கு இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறோம். அந்த இன்ட்ரெஸ்டுடைய வெளிப்பாடு 2026 இவங்களை ஓட ஓட விரட்டுவோம். சமீபத்திலங்க அமைச்சர்களோட மைண்ட் செட்லாம், அதாவது திமுக கட்சிக்கார மைண்ட் செட்லாம், யோ கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் அடிச்சிட்டீங்க, நான் பாட்டு செவனேன்னு இருந்தேன் நான் வடிவேலு சொல்றது கதையை போல இன்னைக்கு திமுக காரருடைய மனநிலை பாவம். சில பேர்லாம் வந்து அந்த கட்சி பண்ணக்கூடிய அநீதிகளை கட்சிக்காரனாலே ஏற்றுக்க முடியல, அழுகுறான் வீட்டில் தனியாக உட்காந்து. என்ன பண்ண முடியும்? வெளியே வந்து சொல்ல முடியாது இல்லைங்க. வெளியே வந்து சொன்னால் கட்சி விட்டு எடுத்துருவாங்க. அநீதிகளும் அக்கிரமங்களும் ஊழலும் பித்தலாட்டமும் பொய்த்தனமும் பொறுக்கித்தனமும் பண்ணாதான் திமுக நல்லபடியாக வாழ முடியும். நீ கொஞ்சம் நல்ல சிந்தனைக்கு வந்துட்டீங்கன்னா கட்சி விட்டு எடுத்துருவாங்களே. அதனால பாவம் பல பேர் தவறான பாதை, தவறான போக்கு, தவறான வழின்னு தெரிஞ்சும் கூட பாவம் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குன்றது திமுக காரங்களே ஒத்துக்கிறாங்க. பர்சனலாக வந்து கை கொடுக்குறாங்க, தம்பி நல்லா பேசுறீங்க, பாயிண்ட்ஸ் நான் தரேன்னு சொல்லி பல பேர் சொல்கிறாங்க. இவங்களை பாயிண்ட் பாயிண்டாக பேசி இவங்களை பாயிண்ட்லெஸ்ஸாக ஆக்கக்கூடிய காலம் விரைவில் வந்துட்டு இருக்குது. காலம் முடிய போதுங்க. அதாவது அதாவது அணையும் விளக்கு கொஞ்சம் பிரகாசமாக எரியும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கதை போல தான் திமுகவுடைய ஆட்சி நீ கொஞ்சம் பிரகாசமாக இருக்கிறது போல அவங்க பாவிக்கிறாங்க. அது பிரகாசமெல்லாம் இல்லை, அணைய போகிற விளக்குன்றதை நான் பதிவு பண்ணுறேன்.
2026 தேர்தலிலும் திராவிட மாடல் ஆட்சி யாராலையும் வீழ்த்தவும் முடியாது, மிரட்டவும் முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு இல்லையா?
அவர் சொன்ன டைலாக்லாம் நான் எழுதி வச்சிருக்கேன், அதோட சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இடர்பாடு, வஞ்சகம், பிரித்தாளும் சூழ்ச்சி, ஆதிக்கம், ஆக்கிரமிப்பு. இந்த பேருக்குள்ள சொந்தக்கார் யாரு? ஆக்கிரமிக்கிறது யாரு? ஆதிக்கம் செலுத்துறது யாரு? அநாகரிகம் பண்றது, அராஜகம் பண்றது யாரு? மனசாட்சியே இல்லாம ஐயோ கொஞ்சம் கூட அண்ணன் கன்னடை பத்தி பேசுறாருன்னு நினைக்கிறேன். அவர் வீட்டுல கன்னடை பத்தி பேசுறாருன்னு நினைக்கிறேன். என்னங்க இது? இவ்வளவு அட்டுழிகளை பண்ணிட்டு நாங்க பண்ணணும் எங்க மேல திருப்புறதுக்கு இன்னும் எத்தனை நாளைக்குங்க? தலையெழுத்தாங்க தமிழக மக்களுக்கு தலையெழுத்தா? இவன் பண்ற 420 வேலையெல்லாம் பண்ணிட்டு எங்ககிட்ட வந்து பழி போட்டு எங்க மேல பழி போட்டா? நாங்கள் சொல்றது ஒரே ஸ்டெப் பண்ணுங்க. நல்ல சிந்தனை கொண்டவர்கள், நாட்டு மீது அக்கறை கொண்டவர்கள், மக்கள் மீது ஒரு நிஜமான ஒரு பற்று கொண்டவர்கள் எங்க பக்கம் வாங்க. அதர் 420 அந்த பக்கம் போங்க. அதான் நான் தாழ்மையோடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
0% கஞ்சா பயிரிடும் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறதுன்னு சொல்லி மாசு அவர்கள் பெருமை கொள்ளும் விதமாக வந்துட்டு பேசுறாரு. நீங்க என்னமும் பார்த்தீங்கன்னா
நான் ஒப்புக்கொள்கிறேன். அண்ணன் மாசு அவர்களுக்கு நன்றி. கஞ்சா
0% பயிரிடும் வகையில
பயிரிட மாட்டாங்க. 0% பயிரிடாத மாநிலம் ஆயிடுச்சு.
100% விற்கிற மாதிரி மாறிடுச்சு இல்லைங்க. 100% சேல்ஸுங்க. இன்னைக்கு சேல்ஸ் அமோகமாக போகுது. விளைச்சல் இங்கே வந்தால் என்ன, வெளியே வந்தால் என்ன? நீங்கள் அந்த அதோடைய கஞ்சா புழக்கத்தை தடுக்கக்கூடிய துப்பு இல்லாமல் இன்னைக்கு நாங்கள் விளைய வைக்கல. பார்த்துக்கோங்க, இவங்க விளைய வைக்கல, விளைய வைக்கிறாங்க. அதுக்கு விலையை நிர்ணயம் பண்ணி இன்னைக்கு அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆகிறாங்க. பல பேர் வாழ்க்கை இன்னைக்கு சீரழிந்து போயிருக்குது. அதுக்கு காரணம் திமுக. இந்த கஞ்சா பழக்கம் மட்டும் கிடையாதுங்க. இன்னைக்கு டாஸ்மாக்னு ஒரு விஷயம் வருது, அதில் ஊழல்னு ஒரு விஷயம் வருது, மாட்டிக்கிட்டதுன்னு தெரியுது. ஏன் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் தான் என்ன? நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டா என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் அமைக்கி வாசிப்போம் மாட்டோமா? மனிதனுடைய இயல்பு அது. ஆனாலும் அதுக்கு தர்க்கம் பண்ணி நீதிமன்றத்துக்கு ஓடி போய் பேசி கீசி பாருங்க, திருட்டுத்தனத்துக்காக அதை நியாயப்படுத்துறதுக்கு எவ்வளோ உழைக்கிறான் பாருங்க. மக்களுக்காக உழைங்கடான்னு சொல்லி ஓட்டு போட்டா இவன் பண்ண ஊழலும், இவன் பண்ண திருட்டுத்தனமும், இவன் பேசுற அநாகரிக பேச்சும், மந்திரிகள்லாம் அசீசமா மக்களை நடத்துற விஷயத்தையும் இவன் சப்பக்கட்டு கட்டி அதை கப்பம் கட்டுறதுக்கே நேரம் சரியா இருக்குங்க. பாருங்க, கால கொடுமை காட்சிகள் இப்படிலாம் வந்து மக்களை அலங்கோலப்படுத்தக்கூடிய வேலைகள் நடக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனவேதனையா இருக்கின்றதை பாஜக பதிவு பண்ணுது.
சமீபத்தில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் அமைச்சர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனிமேல் அவதூறு பேசும் வகையில மேடைகள்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரசுக்கு வந்துட்டு களங்கம் ஏற்படுத்தும் வகையில பார்த்தீங்கன்னா செயல்பாடுகள்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
நன்றி, ரொம்ப நன்றி. முதலமைச்சர் ஒரு கடைசியிலாவது புரிஞ்சுக்கிட்டாரு, அமைச்சர்கள் அவதூறு பேசாத. அவதூறுன்ற வார்த்தையை முதலமைச்சர் ஒப்புக்கொண்டால் அதை பாரதிய ஜனதா கட்சி வரவேற்குது. காரணம், முற்றிலும் அவதூறு. ஒவ்வொரு துறைக்கு ஒரு மந்திரி போட்டிருக்காங்க. என்ன பர்பஸ்க்காக நம்ம இந்த பொறுப்புக்கு வந்திருக்கோன்றதை முதல்ல இவங்க உணரணும். ஒரு HRNG டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், education டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஹையர் education டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எதற்காக நம்ம வந்திருக்கோம், நம்ம என்ன வேலை பார்க்கணும், சட்டத்துறை அமைச்சராக இருக்கட்டும், எல்லா அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்கள் எதற்காக வந்திருக்கோம், நம்ம துறை சார்ந்து என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை மட்டும் அவங்க கண்காணிச்சா போதும். அதை தாண்டி முதலமைச்சர் உளறிட்டு இருக்க மாதிரி, துணை முதலமைச்சர் உளறிட்டு இருக்க மாதிரி அவங்களாவது உளறாங்க, அதை மக்கள் மன்னித்து போறாங்க. இவன் அவதூறு பேசுறான். ஒரு இடத்துல போறாங்க, ஜாதிய பாகுபாடு, முதலமைச்சர் இதெல்லாம் எங்கெங்க பேசுறது, உங்க மந்திரிகிட்ட சொல்லுங்க, இதெல்லாம் எங்க போனாலும் நீ எஸ்சியா நீ ஓசியா பேசுறது ஃபுல்லா இவங்க. ஆனா அறிக்கை விடுறது நமக்கு. இப்போ ஒன்றிய அரசுக்கு, ஒன்றிய அரசு அப்படி பண்ணிருச்சு, ஒன்றிய அரசு இப்படி பண்ணிருச்சு, சிறுபான்மை மக்கள் அவ்வளோ கேவலமாக பேசுவாங்க அந்த மந்திரி. ஆனால் நம்ம மேலே திருப்பி விட்டு இவங்க ஒரு நாடகத்தை ப்ளே பண்றாங்க. பாரதிய ஜனதா கட்சி சொல்றது ஒன்றுதான், முதலமைச்சர் அவர்கள் கொஞ்சம் தெளிவாக வாங்க. கடைசி காலகட்டம், அந்த கடைசி காலகட்டத்தில் கம்முனாவது இருந்து உங்க ஆட்சியை நீங்கள் நிறைவு செய்யணுன்றது எங்களோட வேண்டுகோள். பாஜகவை சொல்லக்கூடிய ஒரே செய்தி, தமிழ்நாட்டை முதலமைச்சர் சொன்னார் பாருங்க லாஸ்டா, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நாங்கள் ஒரு வசனம் வச்சிருக்கோங்க, எங்களுக்கு இல்லாத வசனமா? தமிழ்நாட்டை திமுக கொல்லும், தமிழ்நாட்டை பாஜக வெல்லும், இதை காலம் சொல்லும்.
அமைச்சர் பொன்முடி அவர்கள் தான் பேசியது வந்து தவறுன்னு சொல்லி வருத்தம்லாம் தெரிவிச்சிருந்தார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியினர் வந்துட்டு அவர் பதவி விலக வேண்டும், அவர் அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லி தொடர்ந்து கண்டன குரலாம் வந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் நீதிபதி அவர்கள் தானாக முன் வந்து அவர் மீது வழக்கெல்லாம் பதிவு போட்டிருக்கா என்னன்னு ஸ்டேட்டஸ்லாம் கேட்டுட்டு இருக்காரு. அவர் தான் மன்னிப்பு கேட்டார்ல சார், அது தெரியாதனமா பேசிட்டேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு இல்லையா? அப்புறம் ஏன் சார் திரும்ப அவர் மீது வந்துட்டு ஒரு அரசியல் பழிவாங்கும் நோக்கத்துல செயல்படுகிறது எதிர்கட்சிகள் எல்லாருமே.
சார் வீட்டில் உட்காந்து ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணின்னு வந்து இந்த ஆக்ஷன்லாம் காட்டுற அளவுக்குலாம் ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்காரு. எதாச்சமாக ஒருத்தர் வந்து அப்படி எளிமையாக அதை பேச வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் திமுக காரங்க இயல்பாகவே கெட்ட வார்த்தை பேசுறது, இயல்பாகவே அசிங்கமாக பேசுறது, அவங்க இயல்பாக இருக்கலாம், அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. நான் சொல்வது பொதுமக்களுடைய வார்த்தை. இன்னைக்கு அவங்க சொல்லக்கூடிய ரெண்டே வரி, இவங்க சொல்கிற வசனம் போல பொதுமக்கள் சொல்கிறாங்க, மந்திரியா பணி நீ எந்திரின்றாங்க, அவ்வளோதான். பேசுறது முற்றிலும் தவறு சார். மன்னிக்கக்கூடிய குற்றமாக இருந்தால் மக்கள் மறந்து விட்டு போயிருப்பாங்க. இது மன்னிக்கக்கூடிய குற்றம் இல்லை. kanimozhi அக்கா கூட கேட்குறாங்க, ஒருத்தருக்கு எவ்வளோதாங்க தண்டனை கொடுக்குறது? உங்களை பேசுனா சும்மா இருப்பியாக்கா? இல்லை முதலமைச்சரை பேச சும்மா இருப்பீங்களாக்கா? அசிங்கமாக பேசுறதுக்கு அதற்கு நீங்கள் பிராயச்சித்தத்தை தேடி தான் ஆகணும். ஏங்க பதவியை வச்சுக்கிட்டு நீங்கள் கேவலமாக பேசுறீங்க, அந்த பதவி இருந்தால் தானே கேவலம் பேசுறீங்க. பதவி விட்டு போங்கன்னு மக்கள் சொல்கிறாங்க. என்ன குறை இருக்குது உங்களுக்கு? எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க. மானம் உள்ளவன் கேட்பான், ஈனம் உள்ளவன் கேட்பான், சூடு உள்ளவன் கேட்பான், சொர்ணம் உள்ளவன் கேட்பான். புரியுதா உங்களுக்கு? ஏங்க நம்மளும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்க, இப்படியாக பேசுறது?
சார்
இப்படி ஒரு விஷயத்தை கோடிட்டு பேசிட்டு இவ்வளவு கேவலமான எக்ஸாம்பிளை கொடுத்துட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் செயல்பட்டுட்டு மன்னிப்புன்னு என்ன ரோட்டில் வந்து காலில் வந்துட்டார் எல்லாரும் காலையிலையும். இல்லை அதே போல ஒரு மேடையில் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டாரா? எங்க பேசினாரு? இந்த மாதிரி அசிங்கமான வார்த்தையை ஒரு மேடையில இருந்து சொன்னார், கரெக்டா? ஏன் மேடையில் வந்து மன்னிப்பு கேளுங்க பகிரங்கமா. நான் தமிழக மக்களிடையே மன்னிப்பு கேட்கிறேன், யார் மனதையும் புண்படுத்தக்கூடிய நோக்கம் எனக்கு இல்லை சொல்லுங்க. ஊரை கூட்டி அசிங்கமா பேசுறது, தனி ரூம்ல உட்காந்து மன்னிப்பு கேட்கறதா? இதுக்கு நாங்க ஆளா? இவர் எப்படா மன்னிப்பு கேட்பாருன்னு காத்துட்டு இருக்கோமா நாங்க? அவசியமற்றவருங்க இவங்கெல்லாம். இவரெல்லாம் ஒரு பேராசிரியர்னு சொல்றதுக்கு ரொம்ப அசிங்கம். பேராசிரியர்கள்லாம் பெரும் அவமானம் இவரெல்லாம் சொல்றது. ஒழிக்கப்பட வேண்டிய சக்தி திமுக மட்டும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களும் என்பதை நான் பதிவு பண்றேன்.
மேடையில பேசும்போது இதெல்லாம் இயல்பாக எங்களுக்கெல்லாம் வரக்கூடியது அப்படின்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்துட்டு அவருக்காக ஆதரவு கொடுத்து பேசினாரு.
அவர் ஒரே வார்த்தை சொல்லுவார், நாங்கள் ரொம்ப நேச்சுரலாக பேசுவோம். அதான் நேச்சுரலாக அந்த ஒரு படத்தை வரும் பாருங்க, ஃப்ளோவில் கெட்ட வார்த்தையோட பேசுவியாயான்னு. அந்த கதையை நேச்சுரலாக இவங்க பேச பழகிட்டாங்க சார். யாரையுமே மரியாதை இல்லாமல் பழகிடுவாங்க சார் இவங்க. யாரை பார்த்தாலும் ஒருமையில பேசுறது, வா போ சை நாய் சாய் டூ டூ தா. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படி பேசி பழகினவங்க திடீர்னு மரியாதை சொல்லு திடீர். ஆனால் மேடையில் பாருங்க, பண்பாடை சொல்லி கொடுத்தது யார்? கலாச்சாரத்தை போற்றது யார்? தமிழை வளர்த்தது யார்? தமிழுக்கு நிற்பது யார்? யார் யார் சொல்லுங்கய்யா, யார்? இவங்க கிடையாது நிச்சயமா. பச்சை பச்சையா பேசுற ஆளுங்க இவங்க. சாதியே வேணான்னு. ஆனா ஒரு வயசான முதியவர் முதலமைச்சரை பார்க்க வரும்போது கவுண்டனா கேட்டது யாருங்க? வீடியோ இருக்கா இல்லை வெளியே? ஜாதியை ஒழிப்பேன், அதை வச்சு போற்றி புகழ்றது இவன். மும்மொழியை ஒழிப்பேன், ஸ்கூலெல்லாம் ஹிந்தி நடத்துவான் இவன். கச்சத்தீவை மீட்பேன், கச்சத்தீவை கொடுத்தது இவன். உங்களுக்கு புரியுதுங்களாங்க? எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு நானே வந்ததுக்கு இதற்கு ஆக கண்டனம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு நீங்க காண்டாவீங்களா மாட்டீங்களா? மக்களுக்கு தெரியுதுங்க இவன் 420 பொய் சொல்றாங்கன்னு. ஆனாலும் நாங்கள் அதை கேட்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுறோம். மீடியாக்களும் இவர் என்னமோ புதுசாக பேசுறது போல முதலமைச்சர் காட்டம், முதலமைச்சர் ஆவேசம், முதலமைச்சர் அதிரடி. என்னங்க
அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர் சொல்றாரு, நாங்க வருடந்தோறும் இந்த இடத்துல வந்துட்டு அதாவது அந்த கோவிலை வச்சு தான் நான் வழிபட்டு சென்றுட்டு இருக்கேன், பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது விவாதத்துல போய் நான் அதான் பங்கேற்று செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. திடீரென்று இந்த மாதிரி விமர்சனம் வர காரணம் என்ன அப்படின்னு சொல்றாங்க?
ஏங்க கோபுரம் தாங்க பிரச்சனை. கோபுரத்தை ஏன் வச்சீங்க? நீங்க சாமி கும்பிடுங்க, தியானம் பண்ணுங்க, அங்க பிரச்சனை பண்ணுங்க, மொட்டை அடிங்க, காது குத்துங்க, யாரும் கேட்கலங்க உங்களை. அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் சொன்னது போல உங்க வீட்டில் வச்சு சாமி கும்பிடுங்க, யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை. ஒரு மதத்தினுடைய ஒரு அடையாளத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு இவ்வளவு தர்க்கம் பண்றது தவறு. ஏன் செய்றீங்க அந்த வேலையை? அது ஒரு HRNC minister இந்த வேலையை பண்ணலாமா? நீங்க தான் சிறுபான்மை மக்கள் மேல காதலோடு இருக்கக்கூடிய ஆளுங்களாச்சுங்க. ஏன் சிறுபான்மை மக்களோட சிம்பிளை வச்சு பாருங்க. நாங்க யாரையுமே அப்படி பண்ண மாட்டோங்க. எந்த மதத்தினுடைய சிம்பிளையுமே எள்ளி நகையாடக்கூடிய வேலையை நாங்க பண்ண மாட்டோம். அதற்குண்டான மரியாதை கொடுக்கக்கூடிய கட்சி பாஜக. மக்களுக்கும் மரியாதை தர மாட்டேன், ஒரு மார்க்கத்துக்கும் மரியாதை தர மாட்டேன். நீ எதுக்கு தான் மரியாதை கொடுப்ப சொல்ல கேட்போம். யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேன், ஆனா நீங்க எல்லாரும் எனக்கு மரியாதை கொடுக்கணும், எங்க ஆட்சி எல்லாரும் பாராட்டணும். நாங்க கேவலமா நடந்துப்போம், ஆனா சூப்பரா நடக்கிறான்னு சொல்லுவோம். நாங்க கொலையா பண்ணுவோம், இங்க ச்சே இங்க மக்கள் மனசை கொள்ளடிக்கிறாங்கன்னு சொல்லணும். இதுக்கு நாங்க ஆள் இல்லைங்க. எப்படிங்க சொல்ல முடியும்?
இந்தியாவின் தொடர்பு மொழி ஆங்கிலம் தான் சொல்றாங்க. ஏன்னா ஏன் மூன்றாவது மொழியாக மூன்றாவது மொழியாக தேவை?
கமலஹாசன் ஐயா இருங்க தலைவர், இந்த கொஸ்டின் புரிஞ்சிச்சு தலைவர். கமலஹாசன் தொடர்பே எல்லாம் போயிட்டாரு. அதனாலதான் இதுக்கு அது தொடர்பு, அதுக்கு யாருக்கு யார் தொடர்பு பண்றது இவர் பார்க்க வேண்டாங்க. தயவு செய்து மக்கள் தொடர்பு இல்லாத இவர்களெல்லாம் கேட்கக்கூடிய கேள்விக்கு எங்ககிட்ட பேசாதீங்க. அதுக்கு நாங்கள் ஆள் இல்லை. மக்கள் என்னன்னு தெரியுமா சார் இவருக்கு? இவர் பாட்டு கிளம்பி கேரவனில் ஷூட்டிங் போற ஆளுங்க இவர்.
காலம் தாழ்த்தி இதை கொண்டு வர காரணம் என்ன?
ஒட்டுமொத்த ஹெட்வெயிட்டின் உருவம் அண்ணன் கமலஹாசன். என்னங்க பேசுறீங்க? அவருடைய திரையை, அவர் திரையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பாராட்டுறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்க மக்கள் என்ற பேச்சில் ராஜ்யசபா எம்பிக்காக எதையாவது பேசக்கூடாது. எம்பி கிடைக்குதா கம்முன்னு போயிடணும். எம்பி வந்தாலும் எம்பி எம்பி நிற்கக்கூடாது. இதுக்கு நாங்கள் ஆள் இல்லை. சும்மா எதையாவது ஒரு மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டு இதுக்கெல்லாம் பதில் சொல்றதா நாங்கள் இருக்கோமா? மக்களோட நிற்கிறவங்க, மக்கள் பிரச்சனையோட நிற்கிறவங்க, மக்கள் சார்ந்து இயக்கம் பண்ணக்கூடியவங்க, மக்கள் சார்ந்து அரசியல் செய்யக்கூடியவங்க பற்றி கேளுங்க. அதை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினா மக்களும் காது கொடுத்து கேட்பாங்க. சம்பந்தமே இல்லை மக்கள்லாம் என்னன்னு தெரியாதவங்களை பற்றிலாம் பேசி நம்ம நேரத்தை வீணடிக்க வேண்டாம்.
இங்கே அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம் இருக்கு, திமுக ஒரு பக்கம் கூட்டணியோட இருக்காங்க. இப்போ சீமான் அவர்கள் என்ன சொன்னா தனிச்சு தான் போட்டியிட போறேன் அப்படின்னு டெய்லியும் தினந்தோறும் பார்த்தீங்கன்னா கேள்விக்கு பதில் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் மட்டும் அவர் தோற்றமே இல்லாம புஷியானது, ஆதவ் அர்ஜுனா இவர்கள் மட்டும் லைம் லைட்ல வந்துட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
எது அந்த 84வது கட்சியா? அந்த பொதுச்செயலாளர் ஐயோ பாவங்க, அவரு சப்ஜெக்ட் தெரியல, ஏதாவது ஒரு விஷயத்தை கூப்பிட்டா எங்கே வரும்னு தெரியல. அவரை பொறுத்தவரையிலும் அவர் ஒரு ஈவென்ட் மேனேஜர். அவர் எடுத்து வச்சியா, அதை எடுத்து வச்சியா, அதற்காக வேலையை தான் அவர் செய்கிறாரு. ஒரு பொதுச் செயலராக அவர் சொன்ன கருத்து என்னன்னு தெரியல. இப்போ கூட அந்த வக்ஃபு போர்டு சமாச்சாரத்தில் எதையோ ஒரு நாடகத்தை போடணுமே, நாடகம் நடி நின்று போச்சே, நாடகத்துடைய தொடர்ச்சியாக பண்ணுமேன்னு ஆதவர்ஜுனா டெல்லிக்கு அனுப்புகிறாங்க. என்னன்னே தெரியாமல் கிளம்பி போகிறாங்க. பாவம், தலைவர் முதல் தொண்டர்கள் வரை எது கட்சி ஆரம்பிச்சாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு ஆர்வத்தில் அங்கங்கே பேனர் வச்சு கொஞ்சம் நாட்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. நீங்கள் பார்த்தா தெரியும் கிரவுண்டில் அண்ணன் விஜய் அவர்கள் என்று சொன்னால் நடிகர்ப்பா, நல்லா நடிப்பாருப்பா விஜய் அப்படின்றாங்க. நாங்களும் அதான் சொன்னோம், ஆமாண்ணே விஜய் நல்லா நடிப்பார், நல்லா நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்றத மக்களிடையே பதிவு பண்ணுறோம். டோட்டலாக நடிக்கிறாருங்க. சினிமாவில் நடிச்சிங்கன்னா கை தட்டுவான், பாப்கார்ன் சாப்பிடுவான், விசில் அடிப்பான். நீங்கள் தரையில் வந்து நடிச்சீங்கன்னா உண்மையாகவே தருதலையாக போகக்கூடிய வேலைகள் எல்லாம் தமிழக மக்கள் உங்களுக்கு ஏற்படுத்துவாங்க.
விஜய் என்பவர் அவர் என்னவென்று சொல்ல முடியாத ஒரு கேட்டகரியில் இருக்காரு. பாவம் அவரே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுகிறாரு. அந்த வடிவேலு அண்ணன் படத்தை வர மாதிரி, பாஸ் ஒரு அயன் பாக்ஸ் எங்கே இருக்கு, இன்னொரு அயன் பாக்ஸ் எங்க வடிவேல் கேட்பாரு பாருங்க. அந்த ஜோக்கு போல அவருக்கு இப்போ ரொம்ப குழம்பி போயிருக்காரு. எதுக்காக கட்சி ஆரம்பித்தோம், நம்ம பாட்டு வந்தா நம்ம அப்படியே தலையை தூக்கிட்டு முதலமைச்சர் எல்லாரும் பார்க்குறாரு. கடைசியில் இங்க தலை தூக்க முடியாத சூழ்நிலை தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஏற்பட்டிருக்குது. தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வலிமையாக கட்டமைச்சிட்டு இருக்கிறோம். மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணன் மாவீரர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார், கூட்டணி என்பது திடகாத்தமா இருக்கும், உண்மையான கூட்டணி ஆட்சியை தமிழகத்தில் அமைப்போம் அப்படின்றதுல நாங்கள் ரொம்ப தீர்க்கமா இருக்கோம். அதற்குண்டான வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கூட்டணி என்கிற பிம்பத்தில் இந்த உதவாக்கரை இந்தியா கூட்டணி செய்யக்கூடிய அந்த அட்டூழியங்களை ஒழிப்பதற்கு வலுவான மக்கள் கூட்டணி ஏற்படுத்துவோம். பாரதிய ஜனதா கட்சி பெருமளவில் வெற்றி பெறும் என்பதை காலமும் காட்சி படைக்கும், அது உங்களுக்கு பறைசாற்றும்.